கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து பலத்தை கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். நாம் ஒவ்வொரு நாளும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய பெரிய கிருபையாய் இருக்கிறது. அவருடைய பெரிய கிருபையின் நிமித்தமாய் இந்த நாளை காண கிருபை செய்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் தந்த அந்த நாளுக்காய் ஸ்தோத்திரிப்போம், நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். என் அன்பு சகோதரனே சகோதரிய, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாளில அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், அவர் நினைப்பூட்டுகிறார். ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சூழ்நிலையில ஒருவேளை நம்பினவங்க கைவிடப்பட்டிருந்திருக்கலாம், நம்பின நண்பர்கள் மனிதர்கள் உங்களை மறந்து போயிருந்திருக்கலாம், நம்மளுடைய உறவினர்கள் நம்மளை மறந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை மறப்பதில்லை. மனுஷர்களுடைய அன்பு அது மாயமான அன்பா இருக்கிறது. மனுஷர்களுடைய அன்பு அது மறந்து போகிறதா இருக்கும். உலக வாழ்க்கையில நிரந்தரமான அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாத்திரம்தான். அவர் சொல்லுகிற காரியம், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் பெற்றெடுத்த தன் தாய் தன் பிள்ளையை மறந்து போகலாம். பெற்றெடுத்த தாயை தன் பிள்ளையை மறக்க முடியாது. பத்து மாசம் முழுவதுமாய் எல்லா சூழ்நிலையிலையும் பலவீனத்தின் மத்தியில, பாடுகளின் மத்தியில, உபத்திரவத்தின் மத்தியில, சரீரத்துல காணப்படுகிற அந்த பலவீனத்தின் மத்தியிலும் கர்ப்பத்தில் இருக்கிற தன் கனி பத்திரமா இருக்க வேண்டும் என்று சொல்லி தன் தாய் பிரயாசப்படுகிறதை பார்க்கிறோம். தன் தாய் பிரயாசப்படுகிறது தன் பிள்ளையை மறப்பதற்காகவோ வெறுப்பதற்காகவோ அல்ல. அது பெற்றெடுக்கும் நாளில தன் தாய் மரித்து மறுபடியும் உயிரோடு வருகிறதை போல அந்த பிரசவ வேதனைப்படுகிற தன் தாய்க்கு தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த தன் பிள்ளைய ஒருவேளை மறந்து போனாலும் பிள்ளைகளுடைய கீழ்ப்படியாத காரியம், பிள்ளைகளோட கோவப்படுத்துகிற காரியம், இப்படியாப்பட்ட சூழ்நிலையில ஒருவேளை பிள்ளைகளை தன் பெற்றெடுத்த தாய் தகப்பன் மறக்கலாம், கோவப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறந்தாலும் தன் பிள்ளைகளை மறந்தாலும் நான் மறப்பதில்லை, நான் மறப்பதில்லை. ஏன் அப்படின்னா, அவர் மறைவாய் வளரும் பொழுது, கர்ப்பத்தின் கனி கருவுல உருவாகும் பொழுது அவர் பெயர் சொல்லி அழைத்த தேவன், அவர் உருவாகும் பொழுதே பாதுகாத்த தேவன், இந்த நாள் வரைக்கும் அவர் கைவிடாதபடிக்கு, அவர் மறக்காதபடிக்கு நம்மளை உயிரோடு வைத்திருக்கிறார். அவர் மறக்காததுனால தான் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் உயிரோடு இருக்கிற ஒரு புதிய நாளை காண்கிறோம். ஒருவேளை நம்மளுடைய குற்றங்கள், குறைகள், நம்மளுடைய ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள், அருவருக்கிற காரியங்கள், பாவமான காரியங்கள், ஒருவேளை தெய்வம் நம்மளை மன்னிக்காம இருந்தார் அப்படின்னா, நம்மளை மறந்திருந்தார் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் காண முடியாது. அவர் வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது அவர் மன்னித்து நம்ம மேலே இரக்கம் பாராட்டி நம்மளை மறக்காதபடிக்கு அவர் இந்த நாள் வரைக்கும் நம்மளை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். அவர் மறக்காத தேவன். அதுக்கு கீழே உள்ள வசனத்தை பார்க்கிறோம். என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்று சொல்லி. உள்ளங்கையில் இருக்கிற ரேகை ஒரு நாளும் மாறாது. உள்ளங்கையில் இருக்கிற அந்த கை ரேகை ஒரு நாள் அது மறைஞ்சு போகாது. அப்படியேப்பட்ட வண்ணமாக தேவன் நம்மளை உள்ளங்கையில வரைந்திருக்கிறதுனால தான் அவர் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை. கர்த்தர் சொல்லுகிற காரியம் இந்த நாளிலே மறக்காதபடிக்கு அவர் நம்ம கூடயே இருந்து நம்மளை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார்.